அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. தூணே தெரியாமல் வானத்தை படைத்து தீர்ப்பு நாளின் அதிபதியான அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அந்த ஓரியரின் சாந்தியும் சமாதானமும் நமது தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் சஹாபாக்கள் சஹாபிய பெண்கள் மீதும் தாபீன்கள் தபோ தாபீன்கள் மீதும் இந்த இரவு தொழுகையில் பங்கேற்றுள்ள நம் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையால் ரமலான் மாதத்தினுடைய இருபத்தி ஏழாவது பிறைக்கான தொழுகையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். இன்றைய நாளில் பல்வேறு இடங்களில் புத்தாடைகளோடு பெருநாள் தினத்தை விட கூடுதலான சிறப்பு வாய்ந்த ஆடைகளோடு சுத்தி திரியக்கூடிய மக்களை விட கடைசி பத்து நாளும் அதிலே வரக்கூடிய ஒற்றைப்படை அனைத்தும் லைலத்துல் கதருடைய இரவுதான் என்று தௌஹீத்வாதிகளாக இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் ஆடைகளுக்கு முக்கியத்துவம் தராமல் நாம் செய்கின்ற அமல்களுக்கு முக்கியத்துவம் தந்து இப்படியான தொழுகைகளை நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அவர்களுடைய அந்த வாழ்க்கை வரலாற்றை நாம் புரட்டி பார்த்தால் இந்த இஸ்லாமிய சமூகத்தில் ரொம்பவும் அடித்தட்டு மக்களாக இருக்கக்கூடிய மக்களை கூட புரட்டி பார்க்கும் பொழுது அவர்களை விட ரொம்பவும் கீழ்நிலையில்தான் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்வு அமைந்திருந்ததை நம்மளால் அறிய முடியும். ஏனென்றால் இந்த உலகத்தில் வாழுகின்ற ஒரு நடுத்தர மக்கள் அல்லது கீழ்நிலையில் உள்ள மக்கள் கூட ஒரு நாளைக்கு மூவேளை அல்லது குறைஞ்சபட்சம் ஒரு வேளை உணவாவது அவர்கள் உண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கத்திடமிருந்து இலவச அரிசிகள் கிடைக்கிறது. அரிசியாவது அவர்கள் பொங்கி அதை சாப்பிடக்கூடிய ஒரு நிலைமை இந்த நாட்டிலே இருக்கிறது. ஏழ்மையாக, ரொம்பவும் ஏழ்மையாக இருந்தாலும் சரிதான், அந்த ஏழ்மை நிலையில் உள்ள மக்களோடு அல்லாஹ்வுடைய தூதரை நாம் ஒப்பிட்டு பார்த்தால் அவர்களை விட இன்னும் கீழ்நிலையில் தான் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்வு, அவர்களுடைய உணவுகள், அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய உடைகள் எல்லாம் இருந்திருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துக்கு பிறகு, இறந்ததுக்கு பிறகு மக்களுடைய வாழ்வாதாரம் எல்லாம் மாறிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் ஒரு பிரயாணத்திலே ஈடுபடுகிறார்கள். பிரயாணத்தில் போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு சின்ன ஒரு கூட்டம் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த கூட்டம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். எப்படியான சாப்பாடு என்றால் நல்ல ஒரு பொரிச்ச இறைச்சி வச்சு சாப்பிட்டு இருக்கிறார்கள். ஒரு ஆட்டை எரித்து சுட்டு நல்ல பொரிச்ச இறைச்சியாக சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது அதை பார்த்து விட்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதர் இறந்த பிறகு நம்மளுடைய வாழ்க்கை முறையெல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது, நல்ல நல்ல உணவுகள் எல்லாம் அருந்துகிறோம், நீங்கள் எல்லாம் பொரிச்ச ஒரு இறைச்சியை உண்டு கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் நான் பார்த்திருக்கிறேன் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தீட்டிய கோதுமை இருக்குல்ல, தீட்டிய கோதுமையை ரொட்டி சுட்டு அவர்கள் சாப்பிட்டு நான் ரொம்ப அரிதாக இருக்கும், அதனு கூட அவர்களுடைய உணவு அவர்களுடைய பசியை தீர்க்காது என்று சொன்னார்கள்.
நெல் இருக்குல்ல, நெல்லை வந்து நாம அதை பங்கிட்டு அரிசியாக மாத்துகிறோம். அதை அரைச்சி மாவுக்கு என்ன பேரு தோசை இட்லின்னு சாப்பிட்றோம்ல, அதுவே நெல்லாக அரைத்தால் அதை சாப்பிட முடியுமா என்றால் நாம பார்க்கவே மாட்டோம். ஆனால் தீட்டப்படாத கோதுமை, கோதுமையை தீட்டி அல்ல, தீட்டப்படாத ஒரு கோதுமையை அரைத்து அதை ரொட்டி செய்கிறார்கள். அந்த கிடைக்கப்பட்ட ரொட்டி கூட அவர்களுடைய பசியை தீர்க்காத வண்ணமாகத்தான் அவர்களுடைய உணவு இருந்தது. இப்படியாகத்தான் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்வு என்பது உணவு ரீதியாக இவ்வளவு கீழ்நிலையில் அல்லாஹ்வுடைய தூதருடைய உணவு இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வீட்டுக்கு போறாங்க. சாப்பிடுவதற்கு என்ன இருக்கிறது, சாப்பிட என்ன இருக்குன்னு நம்ம ஒவ்வொரு ஆண்களும் வீட்டுக்கு போகும் பொழுது இல்ல சாப்பிடுறதுக்கு ஒண்ணுமே இல்லை என்று மனைவி சொல்லிவிட்டால் அன்றிலிருந்து அவர் மனைவியாக வீட்டில் இருக்க முடியாது. அதான் இப்பொழுது இருக்கக்கூடிய உண்மையான நிலவரம். ஏன் நான் உனக்காக உழைக்கிறேன், சிரமப்படுகிறேன், இப்படி ஒவ்வொன்றாக மனைவியிடத்திலே சொல்லி சொல்லி அவர் குறைஞ்சபட்ச ஒன்றாக கொடுத்திருந்தாலும் அதிலே கண்டிப்பாக இவர் ருசியாக சாப்பிடக்கூடிய உணவு இருக்கணும். ஆனால் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கேட்கிறார்கள், சாப்பிட என்ன இருக்கிறது? அல்லாஹுடைய தூதரே, இறைவன் மீது ஆணையாக ஒன்றுமே இல்லை. இதுதான் நபிமார் அல்லாஹுடைய தூதருடைய மனைவிகளுடைய பதிலாக இருந்தது. நான் நோன்பாளியாக இருக்கிறேன். இப்படியாக பல நாட்கள் அல்லாஹுடைய தூதருடைய வாழ்வு போய் கொண்டிருக்கிறது. இன்னொரு இடத்திலே சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பேரீச்சம்பழம் இருக்குல்ல, கூடுதலாக வெளிநாட்டு பேரீச்ச பழத்தை விரும்புவோம். ஏன்னா விளைச்சலே அங்கேதான் அதிகமாக இருக்கும். அதிலே பல வகையிலே பேரீச்ச பழங்கள் வரும். அந்த பேரீச்சம்பழத்திலேயே ஆட்டுக்கும் மாட்டுக்கும் போடக்கூடிய பேரீச்சம்பழம் இருக்கும். இதெல்லாம் வேணான்னு ஒதுக்குறோம்ல, நாம எப்படி இங்க வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு தோலை தூக்கி எறிகிறோமோ அது மாதிரி தேவையில்லை என்று தூக்கி எறியப்படக்கூடிய பேரீச்சம்பழங்கள் இருக்கும். ஒட்டகங்களுக்கும் இல்ல ரொம்ப கீழ்நிலை உள்ள மக்களுக்கு அனுப்புவாங்க. இதுதான் அல்லாஹ்வுடைய தூதருக்கு சில நேரங்களில் உணவாகவே இருந்தது என்று சொல்லி காட்டுறாங்க. ரொம்ப அடித்தர பேரீச்சம்பழங்கள், தீட்டப்படாத கோதுமைகள். இன்னொரு இடத்திலே சகாபாக்கள் சொல்லும் பொழுது, நான் அல்லாஹ்வுடைய தூதரை ஒரு பொரிச்ச இறைச்சி சாப்பிட்டு பார்த்ததே இல்லை என்று சொல்லி காட்டுறாங்க. பொரிச்ச இறைச்சியை சாப்பிட்டு பார்த்ததில்லை. ஆனால் இன்றைக்கு அப்படியான ஒரு இறைச்சி, ஒரு உணவு இல்லை என்றால் நமக்கான ஒரு வெள்ளிக்கிழமையே கிடையாது.
ஒரு ஞாயிற்றுக்கிழமை இருக்காது. சில நேரங்களில் ரமலானுடைய மாதங்களில் ஒரு நல்ல சாப்பாடு இருந்தால் எனக்கு இறங்கும். குறைஞ்சது ஒரு கோழியை ஆணத்திலேயாவது போடுங்கன்னு அம்மாட்ட சொல்லுவோம். ஏன்? அப்போதான் ஓரளவு சாப்பாடு இறங்கும். இதெல்லாம் உணவிலே இவ்வளவு ரகம் ரகமாக வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிடக்கூடிய ஒரு காலகட்டங்கள்ல இருக்கும். ஒரு காலத்தில் மந்தின்னு ஒண்ணு வந்துச்சு. மந்தின்னு தெரிஞ்சாவே சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ அதுலயே பல வெரைட்டிகள். ஒரு இடத்துல சாப்பிட்ட சாப்பாடுடைய ருசி இன்னொரு இடத்துல இல்லை என்று அதற்காகவே பிரயாணம் சென்று சாப்பிடக்கூடிய ஒரு உலகமாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. பல்வேறு வகைகளில் அந்த சாப்பாட்டில் பல வகைகளில் எங்கே கிடைக்கிறது என்று ஓடுகிறோம். ஆனால் உணவு கிடைக்காமல் அந்த உணவிலேயே அற்பத்திலும் அற்பமான ஒரு உணவை நம்மளுடைய தலைவர் உண்டு அப்படியான ஒரு வாழ்க்கையை காமித்திருக்கிறார்கள் என்றால் நம்மளுடைய வாழ்வு அல்லாஹு தாலா எந்த அளவிற்கு மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறான் என்று சிந்தித்து பாருங்கள். நமக்கும் அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கைக்கும் ஒப்பிட்டு பார்த்தால் நாமெல்லாம் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள். அல்லாஹு அவ்வளவு அருள் செய்திருக்கிறான். நல்ல ஆடை உடுத்துகிறோம், நல்ல இருப்பிடத்தில் அமர்ந்திருக்கிறோம். நல்ல ஆடையை பற்றி பேசினால் ஒரு முறை சகாபாக்களோடு அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு பெண்மணி வராங்க. அல்லாஹுடைய தூதரே, இது உங்களுக்காகவே நான் தைத்தது. ஒரு ஒரு மேலாடை ஒரு கீழாடை அவங்க தச்சிட்டு வந்து அல்லாஹுடைய தூதர்கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க உள்ள போயிட்டு மாத்திட்டு வராங்க. மாத்திட்டு வரும்போது அமர்ந்திருக்கக்கூடிய சகாபாக்கள் ஒருத்தவங்க, அல்லாஹுடைய தூதரே, உங்களுடைய ஆடை மிகவும் அழகாக இருக்கிறது என்று சொல்றாங்க. ரொம்ப அழகா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ரிட்டர்ன் உள்ள போயிட்டு ஆடையெல்லாம் களைத்து விட்டு பழைய ஆடையை உடிச்சிட்டு திரும்ப வந்து ஏதோ நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, நீ வச்சுக்க அப்படிங்கிறாங்க. யார்கிட்ட? பல ஆடைகள் வைத்திருக்கக்கூடிய ஒரு தலைவர் அல்ல, ஏதோ ஒரு ஆடை இருக்கு, இருக்கிறதே பழைய ஆடை. ஏதோ ஒரு பெண்மணி வந்து அதை அன்பளிப்பாக வழங்குகிறார்கள், அதை உடுத்துகிறார்கள். இன்னொருவர் விரும்புகிறார், இன்னொருவருடைய முகம் அறிந்து அதை தருவார்கள். அவர் அழகா இருக்குன்னு தான் சொன்னார், வேணும்னு கேட்கவே இல்லை. பக்கத்துல இருக்க சகாபி கேட்கிறாங்க, ஏன் அப்படி போய் சொன்ன? இவ்வாறாக நீ சொன்னால் அதை நம்மளிடத்திலே தந்து விடுவார்கள் என்று உனக்கு தெரியாதான்னு கேட்கிறான். எனக்கு தெரியுங்கிறார். நான் தெரியாமலாம் கேட்கல, தெரிந்துதான் கேட்டேன். ஏன் தெரிந்து கேட்டேன் என்றால், அல்லாஹுடைய தூதர் அவர்கள் உடுத்தி தந்த அந்த ஆடை என்பது என்னுடைய மரணத்துக்கு பிறகு என்னுடைய கஃனுடைய ஆடையாக அது இருக்கும். அதனுடைய ஆசைக்காகத்தான் நான் கேட்டேன். அப்போ அவர் கேட்டதுடைய வார்த்தை அழகா இருக்கிறது என்று சொன்னார்கள். வேணும்னு கேட்கல, ஆனால் அவருடைய முகம் அறிந்து அது அவருக்கு தேவை இருக்கிறது என்று கொடுப்பவர்கள் தான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள்.
நாமெல்லாம் நம் பல நேரங்களில் நம் கண் முன்னே இவர்களுக்கு தேவை இருக்கும் என்று தெரியும். ஒவ்வொருவருடைய முகம் அறிந்து இவருடைய தேவை புரியும். ஆனால் நமக்கே பெரும் பொருளாதார சிரமங்கள் இருக்கும், கஷ்டம் இருக்கும். அதனால அதை பத்தி கேட்டா எங்க நம்ம கொடுக்குற மாதிரி இருக்குமோன்னு விலக ஆரம்பிப்போம். கேட்டு அவருடைய பிரச்சனை சொல்லி என்ன பதில் சொல்றதுனே நமக்கு புரியாது. ஆனால் தன்னிடத்திலே ஆடை இல்லாத பொழுது இன்னொருவருடைய முகம் அறிந்து தரக்கூடிய ஒரு தலைவர் ஒட்டுமொத்த உலகத்திலும் நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் ஒருவர் கூட கிடைக்க மாட்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதரை தவிர. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நடவடிக்கைகள், பார்வைகள், அந்த கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளும் மிகவும் நமக்கு ஒவ்வொன்றும் எடுத்துக்காட்டுகள். நம்மளுடைய வாழ்வில் இதையெல்லாம் செய்ய முடியுமா என்று நினைக்கிறோமே, செய்து காட்டியவர்கள். வெறுமனே தலைவர் என்று சொல்வதற்காக தகுதி படைத்தவர் அல்ல. அல்லாஹு தாலா அதற்காக மேன்மைப்படுத்தி வைக்கவில்லை. எல்லா காரியங்களுக்கும் மிகவும் முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு அமர்ந்திருக்கும் பொழுது முகம் தெரியாத அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்திருக்கவே மாட்டார். ஆனால் பேர் மாத்திரம் எல்லா இடத்துலையும் பரவி கிடைக்கும். பேரை கேட்டுட்டு உள்ள ஒருத்தர் வராங்க. உள்ள வந்தா சஹாபாக்களோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். ஐயுக்கும் முகம்மது என்று கேட்கிறார். உள்ள வரக்கூடிய ஒரு நபர் உங்களில் யார் முகம்மது என்று கேட்கிறார். ஏன்? அல்லாஹுடைய தூதரை அறிந்திருக்கிறார். ஆனா வந்து பார்த்தா எல்லா அழுக்கு சட்டை மாதிரியும் ஒரு சட்டை உட்கார்ந்துருக்கு. எல்லா ஆடைகள், ஒரு ஏழை எவ்வாறாக எல்லா ஏழைகளும் அமர்ந்திருப்பார்களோ அப்படி ஒரு உள்ளே இன்னொரு ஒரு தலைவர் அமர்ந்திருக்கிறார், ஒரு நீதிபதி அமர்ந்திருக்கிறார், போர் தலைவர் அமர்ந்திருக்கிறார். ஒவ்வொரு நாடுகளில் உள்ள பிரதமர்களும் பிரசிடென்ட்களும் தங்களுக்கு பின்னால் சுழறுவதற்கும் பார்ப்பதற்கும் பல்வேறு வாகனங்கள் வைத்திருப்பார்கள். ஒவ்வொருத்தவர் உடுத்தக்கூடிய உடை என்பது பத்து லட்சத்துக்கும் குறைவாக இல்லை. அவ்வளவு தன்னுடைய பெயர் ஆடையிலேயே பதியப்பட்டிருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய தலைவர்கள் இருக்கிறார்கள். தன்னுடைய ஆடை பிறரால் கவனப்பட வேண்டும் என்று விரும்பக்கூடிய தலைவர்கள் இருக்கிறார்கள். தன்னை பார்க்க வர வேண்டும் என்றால் பல்வேறு செக்யூரிட்டியை தாண்டி அப்பாயின்மெண்டே கொடுத்தாலும் உள்ள நுழையிறதுக்கு முக்கால் மணி நேரம் ஆகும், ஒரு மணி நேரம் ஆகும். ஆனால் சர்வ சாதாரணமாக ஒரு நபர் உள்ளே வருகிறார், உங்களில் யார் முகம்மது என்று கேட்கும் அளவிற்கு தான் அல்லாஹுடைய தூதருடைய இருக்கைகள் இருக்கிறது. தனியா உட்கார்ந்து இருக்கலாம்ல, ஒரு சேர் போட்டு உட்கார்ந்து ஆலோசனை பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிடும். இப்படியான ஒரு வாழ்வை கூட அல்லாஹுடைய தூதர் அவர்கள் வாழவில்லை, ஆடம்பரமான. அதனால்தான் ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு பொழுது சலாம் சொல்றாங்க. அனுமதி கேட்கும் பொழுது பதில் சலாம் சொல்லிட்டு உள்ள வர சொல்றாங்க. உள்ள வந்தால் ஒரே ஒரு அறை, ஒரு அறைனா வீடு அதான். உள்ள வரும் பொழுது சுத்தி பார்க்கிறார்கள். ஒரு சில பாத்திரங்கள், ஒரு கட்டில் கிடக்குது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அதுல படுத்திருக்கிறாங்க. உள்ள வந்தோடனே எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சா முதுகெல்லாம் திப்பு திப்பியாக அந்த பேரிச்சம்பளுடைய இலையுடைய அந்த கயிறு கட்டி நீட் நீட்டா கோடு கோடா சிவப்பு நிறமாக இருக்கிறது. வெண்மை நிறமாக இருப்பாங்க. இப்ப படுத்திருக்கிறதுனால சிவப்பு நிறமாக அது காணப்படுகிறது. பார்த்துட்டு கண்ணீர் மல்க ரொம்ப கவலைப்படுறாங்க. கவலைப்பட்டு, அல்லாஹுடைய தூதரே, எங்களிடத்திலே சொல்லியிருந்தால் ஒரு விரிப்பை உங்களுக்கு ஏற்பாடு செய்திருப்போமே, ஏன் இவ்வளவு சிரமம்? ஏன் இது நியாயமான கேள்வி. ஒரு பெரும் தலைவர் நாட்டுக்குரிய அரசராக இருக்கும் பொழுது அவருடைய படுக்கை சுமாரா கூட இல்லை என்று வருத்தம். சுமாரா கூட இல்லை, ஒரு சின்ன ஒரு விரிப்பை போட்டால் முதுகிலே அந்த பிரச்சனை வராதே, ஒரு திப்பி திப்பியா போவாதே, ரத்தம் கட்டாதே என்று விரும்புகிறார்கள். நம்மோடு இருக்கக்கூடிய தோழர்களும் நாம் அப்படியான ஒரு இடத்திலே இருந்தால் நம்மை விரும்புவார்கள். அல்லாஹுடைய தூதரே, நாங்கள் பாரசீக மன்னர்களை பார்க்கிறோம், ரோமபுரி மன்னர்களை பார்க்கிறோம். அவர்கள் எல்லாம் எப்படியான ஒரு இருக்கைகள், எப்படியான ஒரு வாகனங்கள், அவர்கள் செல்லக்கூடிய இடங்கள் எல்லாம் எப்படியான தோற்றங்கள் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் ஏன் இவ்வாறாக இருக்கிறீர்கள்? ஏன் இப்படியான ஒரு படுக்கை, இப்படியான ஒரு உடை, இப்படியான ஒரு இருப்பிடத்தில் ஏன் இருக்கிறீர்கள்? நியாயமான கேள்விதானே. உமரே, நீங்கள் மறுமையை மறந்தது போல எனக்கு தோணுகிறது, மறுமையை மறந்தது போல தோணுது அப்படிங்கிறாங்க. ரோமபுரி மன்னர்களுக்கும் பாரசீக மன்னர்களுக்கும் இந்த உலகம் வழங்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கும் எனக்கும் மறுமை தானே வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் வழங்கப்படுகின்ற எல்லா கவர்ச்சிகரமான அனைத்தும் இந்த உலக மக்களுக்கு ஆசையாக இருக்கும். அதனால தானே தான் ஒரு பதவியிலே வந்துவிட்டால் தனக்கான வாகனம் என்பது வேற மாதிரி அமைச்சுக்கிறாங்க. இவ்வளவு நாள் பைக்கில் போனவரு திடீர்னு ஒரு போலீஸ் ஆகணும்னு சாதாரண ஒரு ஹீரோ ஹோண்டா என்னவா மாறுகிறது? புல்லட்டா மாறிடும். ஏன் இன்னைக்கு நான் போலீஸ் இல்ல அப்படிங்கிறாங்க. அவருக்குன்னு ஒரு ஜீப் இருக்கும், அவருக்குன்னு தனி வாகனங்கள் அரசாங்கத்தால் வழங்கப்பட்டாலும் தனக்கென்று ஒரு வித்தியாசமான ஒரு வாகனத்தை வாங்குகிறார்கள். ஏன்? தான் யார் என்று தெரிய வேண்டும். ஒரு கவுன்சிலர் முதற்கொண்டு எம்எல்ஏ முதற்கொண்டு எம்பிக்கள் வரை எம்எல்ஏ இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய வாகனம் எம்பியா இருக்கும்போது இருக்காது. எம்பியா இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய வாகனம் சிஎம்ஆ மாறிட்டே இருக்காது. சிஎம்ஆ இருப்பவர் திடீரென்று அவர் பிரதமராக மாறிவிட்டால் அவரை சுற்றி உள்ள அனைத்து வாகனமும் வேற மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தவரும் அந்த பதவிக்கேற்ப மாற மாற வாகனங்கள் மாறுகிறது, உடைகள் மாறுகிறது, பார்க்கக்கூடிய ஆட்கள் முத கொண்டு மாறுகிறது. சிஎம்ஆ இருக்கும் பொழுது யாரெல்லாம் பார்த்தார்களோ அவர்கள் எல்லாம் பிரதமரா இருக்கும் பொழுது பார்க்கல. எப்படியெல்லாம் ஒருவருடைய அந்த பதவி மேலோங்கும் பொழுது அதனுடைய நடவடிக்கைகள் எல்லாம் மாறுகிறது. ஆனால் ஒரே ஒரு தலைவர் பிரதமராகவும் இருக்கிறார்கள், நீதிபதியாகவும் இருக்கிறார்கள். படையிலே நின்றால் முதல் ஆளாக நின்று போர்க்களத்தில் போர் தலைவராக நிற்கிறார்கள். அதனால்தான் ஒட்டுமொத்த நபர்களில் the hundred இந்த புத்தகத்துல முதல் இடத்தை வைத்ததற்கான காரணத்தை அவர் சொல்லும் பொழுது, நான் பார்த்த தலைவர்களில் எல்லா தலைவர்களும் வெவ்வேறு துறைகளில் அவர்கள் சிறந்து விளங்கினார்கள், அந்த துறையில தான் இருப்பார்கள். ஆனால் முகம்மது மாத்திரம்தான் எல்லா துறைகளிலும் சரியானவராக நின்றார். எல்லா துறைகளிலும் சரியாக நின்ற ஒரே காரணம்தான் அவர் கிறிஸ்துவராக இருந்தும் முதல் இடத்திலே அல்லாஹுடைய தூதரை வைத்தது. வெறுமனே நாம் பாடம் எடுப்பதற்கும் வெளியில ஒருத்தவர் கார்ட்டூன் தப்பா வரைஞ்சிட்டாரு, யாரு? அல்லாஹுடைய தூதரை கார்ட்டூனை தப்பா வரைஞ்சிட்டாங்க, தவறான முறையில் பேசிவிட்டார், எழுதிவிட்டார் என்பதற்காக தெருக்களில நின்று போராடுகிறோம், அவருக்கு எதிராக நின்று போராடுகிறோம், அனைத்தையும் செய்கிறோம், அதையும் செய்ய வேண்டும். ஆனால் அதை விட இன்னும் கூடுதலாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எதையெல்லாம் நமக்கு காமித்தார்களோ, எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார்களோ, அதுதான் நமக்கான மிக சிறப்பு வாய்ந்த அம்சங்கள். முகம்மதை பற்றி நாம் ஏதாவது விமர்சனம் செய்துவிட்டால் ஆர்ப்பாட்ட களத்தில் இறங்குகிறோம். அதை விட இன்னும் கூடுதல் சிறப்பு வாய்ந்தது அவர்களுடைய பெயர் வெறுமனே சும்மாவாக நாம் சொல்வதில்லை. ஒவ்வொரு ஒவ்வொன்றுக்கும் சாப்பாட்டில் இருந்து போர் தலைவராக இருக்கக்கூடிய அனைத்திற்கும் ஒரு கணவன் மனைவி எவ்வாறாக இருக்க வேண்டும், தனக்கு எதிராக ஒருவரை திட்டினால் தன்னை திட்டினால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், தனக்கு எதிராக வரக்கூடிய விமர்சனங்களை எப்படி சந்திக்க வேண்டும், அனைத்துக்கும் அவர் மிகப்பெரிய உதாரணம். இப்படியான ஒரு தலைவரை வைத்துக் கொண்டு நாம் பல நேரங்களில் நம்மை எப்படி சரி செய்வது என்று தெரியாமலேயே நம்முடைய வாழ்க்கையெல்லாம் சில நேரங்களில் ஓடுகிறது.
இப்படியான ஒரு சூழ்நிலையை நாம் அமைத்துக் கொண்டோம் என்றால் நாளை மறுமை என்பது மிக பிரகாசமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸில் நுழைவதற்கு மிக எளிமையான வழி இருக்கிறது. அது அல்லாஹுடைய தூதரை பின்பற்றுவது. அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனில் சொல்கிறான், முகமதை நீங்கள் அவர்களிடத்திலே சொல்லுங்கள், என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். என்னை பின்பற்றினால் தான் அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் யார் அங்குலம் அங்குலமாக பின்பற்றுகிறார்களோ, அதை நடைமுறைப்படுத்துவதற்கான எல்லா வேலைகளும் செய்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். வெறுமனே வாய் வார்த்தைக்காக வெளியிலே சொல்லக்கூடிய நபர்கள் அல்ல. சொல்வதற்கு முன்னால் அதை செய்து காட்டி அந்த மக்களுக்கு தெரியப்படுத்துவதுதான் ஒவ்வொரு தௌஹீத்வாதிகளும் தங்களுடைய அடிப்படை வேலையாக செயல்களாக அமைக்க வேண்டும். அப்படி அமைத்து விட்டோம் என்றால் நாளை மறுமை என்பது மிக லேசான ஒன்றாக நமக்கு போய்விடும். ஒவ்வொன்றிலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் செய்யக்கூடிய தர்மங்கள் முதற்கொண்டு அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் எவ்வாறாக இருந்தது என்று யோசித்து பாருங்கள். தர்மம் என்றால் தன்னிடத்தில் எந்த ஒரு பொருளாதாரமும் இல்லை. இப்படியான சூழ்நிலை இருக்கும் பொழுது கூட ரமலான் மாதம் வந்துவிட்டால் காற்றை விட வேகமாக தர்மம் செய்வார்கள். எப்படி அந்த பொருளாதாரம் ஏதோ இருப்பதை கொடுத்து கொண்டே இருப்பார். ஒரு கடனாளி வருகிறார். கடனாளியாக ஒருவர் இறந்து விட்டால் ஆரம்ப காலங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இவர் கடன் வைத்திருக்கிறாரா என்று கேட்பார்கள். ஆம், இவருக்கு சில கடன் இருக்கிறது. அப்ப நீங்களே உங்களுடைய சகோதரருக்கு தொழுகை வைத்துக் கொள்ளுங்கள், போயிடுவாங்க. காலங்கள் மாறுகிறது, பெரும் கஜானாக்கள் குவிகிறது. இப்படியான ஒரு பிரதமரை கூட நீங்கள் பார்க்க முடியாது. கஜானாவெல்லாம் குவிந்த பிறகு ஒருவர் இறந்து விட்டால் அவர் வைத்திருக்கக்கூடிய சொத்துகளுக்கு அவர்களுடைய பிள்ளைகள் அதற்கு உரிமையாளர்கள். ஒருவர் மரணித்து விட்டு அவர் கடன் வைத்து விட்டால் அதற்கு உரிமையாளராக இந்த அரசாங்கம் இருக்கிறது என்று சொன்னவர்கள். கடன் வைத்தவர்களுடைய கடனை அடைப்பதற்காகவே ஒரு கஜானாவை உருவாக்கியவர்கள். ஆனால் இன்றைக்கு தங்களுடைய வாழ்விற்காகவே கஜானாக்களை பயன்படுத்தக்கூடிய பெரும் பெரும் தலைவர்கள் இருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டி இப்படியான ஒரு ஒரு தலைவரை முன்மாதிரியாக வைத்துக் கொண்டு நாம் நன்மைகளை அடைவதற்கு சிரமப்பட்டு கொண்டே இருக்கிறோம். எந்த வழியிலே நன்மை அடைவது என்று புரியாமல் இருக்கிறோம். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்ற இந்த இயக்கம் சார்பாக பல்வேறு நற்காரியங்கள் இறைவனுடைய அருளால் நாம் செய்து வருகிறோம். அதிலே மிக பிரதானமான ஒன்றாக பல நேரங்களில் உங்களுக்கு அறிவிப்பு செய்திருப்பார்கள். இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நாம் உங்களுக்கு முன்னால் சொல்லுவோம்.
அனாதை சிறுவர் இல்லம் நடத்துகிறோம், முதியோர் இல்லம் நடத்துகிறோம். இஸ்லாத்துக்கு வரக்கூடிய ஆண்கள் பெண்கள் என்று பிரித்து பாடம் நடத்துவதற்கான அழைப்பு இல்லங்கள் நடக்கிறது. ஹிப்லு மதரசா நடக்கிறது, எம்ஐசி அந்த இஸ்லாமிய கல்வி நடக்கிறது. இதிலே ஒன்றை உதாரணம் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். சிறுவர் இல்லம் நடத்துகிறோம். சிறுவர் இல்லங்கள் நம் ஜமாத்து நடத்துவதை விட்டுவிட்டு மற்றவர்கள் நடத்தக்கூடிய பார்வையை நீங்கள் யோசித்து பாருங்கள். பல நபர்கள் நம்முடைய வீடுகளை நோக்கி வருவார்கள், நாங்கள் அனாதை இல்லம் நடத்துகிறோம். பல சிறுவர்கள், ஒரு பத்து சிறுவர்கள், இருபது, ஐம்பதுன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு இவர்களுக்காக நீங்கள் உங்களுடைய நன்கொடை கொடுங்க, நூறு ரூபா கொடுப்பாங்க, இருநூறு ரூபா கொடுத்துட்டோன்னே அதையும் வாங்கிப்பாங்க. வாங்கிட்டு உங்க வீடுகளில் இருக்கக்கூடிய பழைய ஆடை இருந்தா கொடுங்கம்பாங்க. இது பல நபர்கள் கேட்டிருப்போம். பழைய ஆடை, கிழிஞ்ச ஆடை இருந்தால் கொடுங்கள், மாணவர்கள் அணிந்து கொள்வார்கள், நாமளும் பிள்ளைகளுக்கு தானே மாறி வழங்கிடுவோம். தவறல்ல, கொடுக்க வேண்டியதுதான். ஆனால் நாம் ஜமாத் நடத்தக்கூடிய சிறுவர் இல்லங்களில் அவர்களுக்கு ஆடை வாங்க வேண்டும் என்றுதான் உங்களிடத்திலே வசூல் செய்ய முடியுமே தவிர, உங்களிடத்திலே உங்களுடைய பிள்ளைகள் அணிந்திருந்து பழைய ஆடை இருக்குமே அதை கொடுங்கள் என்று கேட்கவே மாட்டோம். ஏன் தெரியுமா? என் பிள்ளைக்கு நான் கேட்க மாட்டேன். என்னுடைய மகனுக்கு அவன் அவனுக்குரிய ஆடை வாங்க வேண்டும் என்று நான் நாடும் பொழுது, பொருளாதாரம் இல்லாத பொழுது பரவாயில்ல இருக்கிற ஆடை அணிஞ்சிக்கன்னு சொல்றேனே தவிர இன்னொரு ஒரு ஆடையை வாங்கி அணிவதற்கு நான் விரும்ப மாட்டேன். அப்படித்தான் சிறுவர் இல்லங்கள் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒரு தாயும் தந்தையும் எப்படி கவனித்துக் கொள்வார்களோ அவ்வாறாக கவனிக்கப்படுகிறார்கள். எங்க வீட்டுல சாப்பாடு மிஞ்சி பிடிச்சு ஒரு பத்து பேர் சாப்பிட்டோம் அப்படின்னு நீங்க அனுப்பி விட்டு பாருங்க, திரும்ப உங்கள் வீட்டுக்கே வந்துடும். ஏன் மிஞ்சுவதற்கு அனுப்புவதற்கு அந்த இரு இல்லங்கள் நடத்தப்படுவதில்லை. நீங்கள் அவர்களுக்காகவே செய்யுங்கள். பிள்ளைகளுக்காக நான் சாப்பாடு செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு செய்யுங்கள், அதை வாங்குவோம். ஆனால் வீட்டிலே மிஞ்சி விட்டு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடத்துறேன், நூறு பேருக்கு செஞ்சோம், ஐம்பது பேர் தான் வந்தாங்க, மீதி ஐம்பது சாப்பாடு இருக்கு ரிட்டர்ன் பண்றேன்னு வாங்கவும் மாட்டோம். ஏன் பிள்ளைக்கு அப்படி கொடுக்காத பொழுது என்னை நான் தன்னை தங்க நம்பி இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எவ்வாறாக அது வழங்கப்பட வேண்டும்? சிறந்ததாகத்தான் இருக்க வேண்டும். என் மகனுக்கு நான் சிறந்ததாக கொடுக்கும் பொழுது தங்களை நம்பி இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் சிறந்ததாகத்தான் வளர்க்க வேண்டும். உலக கல்வியும் சிறப்பாக அவர்களுக்கு வழங்கப்படுகிறது, மார்க்க கல்வியும் சிறப்பாக அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இறைவனுடைய அருளால் ஒரு தாயும் தந்தையும் எப்படி அன்பான கண்டிப்போடு வளர்ப்பார்களோ அப்படி நம்மை நம்பி இருக்கக்கூடிய மாணவர்களை அப்படி வளர்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ அவர்களுக்கு உண்டான அந்த பொருளாதாரம் என்பது இறைவனுடைய அருளால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்தொடரக்கூடிய, நம்பி நிற்கக்கூடிய பல்வேறு மூமின்கள் இருக்கிறார்கள். அவர்களிடத்திலே சொன்னால் தாராளமாக வாரி வழங்கி விடுவார்கள். அதை கொண்டு இவர்களை மிக எளிமையாக நாம் வளர்த்து விடலாம் என்று ஒரே நம்பிக்கை தான், வேற எந்த ஒன்றும் இல்லை. ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நானும் அனாதை ஆதரிப்போரும் நாளை மறுமையில் இவ்வாறாக இருப்போம் என்று சொன்னார்கள். ஒன்றை ரெண்டு விரலையும் இணைத்து சொன்னார்கள். அப்படி ஒவ்வொரு முஸ்லீமும் நாளை மறுமையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இப்படியான ஒரு நன்மை செய்யும் பொழுது கிடைக்கிறது என்றால் யாரும் நாம் தவறு விட்டு விட மாட்டோம். கண்டிப்பாக அதில் இணைவதற்கான எல்லா முயற்சியும் எடுத்து அதன் பலனை நாளை மறுமையில் பெரும் மலை அளவிலே இறைவனிடத்திலே பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிந்து நாளை மறுமையில் உயர்ந்த சொர்க்கத்தை அல்லாஹு தாலா நம் அனைவரையும் முயற்சிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.